Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற 10 ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வரார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன், நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதில் இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்கே வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் 31 நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். 31 நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/9/2024 அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா 18/9/2024 அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன்.
மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த 15 நாளும் இங்கே இருக்க போகிறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் 15 நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே 2/10/2024 அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக 3/10/2024 நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த 9 நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் 3 நாள் துர்கா, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. 11/10/2024 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். 12/10/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம், அதே மாதிரி மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த பதிவில் புதுசாக சொல்கிறோம், மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு. ஆக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அற்புதம். அதுவும் உங்களுக்கு 9, 12 கூடிய அதிபதி, அதாவது பாக்யாதிபதி விரையாதிபதி. அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மாத கடைசியில் உங்களுக்கு வக்ரம் அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பாராத சில காரியங்கள்லாம் அற்புதமாக நடக்கும். நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க, அந்த வேலைகள்லாம் அற்புதமாக நடக்கும். அதே மாதிரி குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்தில் விழுறது. உத்தியோகத்தில் எல்லா வேலையிலும் அற்புதமாக செய்வீங்க. கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட அஷ்டமராசி, உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் நல்லா தான் இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னும் விலகலை, கரெக்டாக? அதனால இருக்குது. ஆனால் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தில் செவ்வாய் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதி. இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக பெரிய அளவில் உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். அதேமாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பீங்க, நிதானமாக இருப்பீங்க. அதுவே பெரிய லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து தரும். அடுத்தபடியாக உங்களோட முயற்சிகள் இப்போ பலிதமாகும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கண்டிப்பாக அருமையாக வந்து சேரும்.
அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் 3 6 குடையாதிபதி புதன், ரொம்ப அற்புதம். அந்த சகாயாதிபதியும் பகிரண ரோகாதிபதியுமான புத பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் இடத்துல இருந்துட்டு குழந்தைகளின் மூலம் சில நன்மைகளையும் கொடுத்துருக்கார், சில குழப்பங்களையும் கொடுத்துருக்கார். உத்தியோகத்தில் சில நன்மைகளை கொடுத்துருக்கார், சில குழப்பத்தை கொடுத்துருக்கார். தொழில் வியாபாரத்தில் சில நன்மைகளை கொடுத்துருக்கார், சில குழப்பத்தை கொடுத்துருக்கார். இப்படி குடும்பத்திலையும் சில நன்மைகளை கொடுத்துருக்கார், குழப்பத்தை கொடுத்துருக்கார். ஆனால் சில நேரங்களில் உங்களோட முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறுது. படிக்கிற குழந்தைகள் ஓரளவுக்கு நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. 19/9/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியான உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைந்து சூரிய பகவானோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெறார். அற்புதம், அட்டி தூள் கலப்புங்க. 19ஆம் தேதியிலிருந்து உங்களை பிடிச்சிக்க ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு பரபரப்பாக இருப்பீங்க, சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த புத பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையிறது பெரிய விஷயம். அதே சமயம் அங்கே சூரிய பகவான் இருந்துட்டு உங்களுக்கு யோகத்தை கொடுத்துட்டு இருக்கார். படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், டக்கு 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 டக்குன்னு படிப்பேள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் பதக்கம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. செஸ்ஸு, கேரம் போர்டு எது இருந்தாலும் சரி, ஹாக்கி, என்ன இதில் இருந்தாலும் நீங்கள் அற்புதமாக செயலாற்றுவீர்கள். அதே மாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அங்கே கேது பகவான் இருந்தால் கூட கவலைப்பட வேண்டாம், சரியா? ஏன்னா குருவோட பார்வையும் வாங்கியிருக்கிறாங்க, அதனால பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். 6/10/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு வந்துடுறார், களத்திர ஸ்தானத்துக்கு. இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். எதில் அனாவசியமான தர்க்கம் இதெல்லாம் வேண்டாம், கரெக்டாக? அதேமாரி கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு உடம்பு முடியலன்னா டக்குன்னு மருத்துவ செலவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக பகை ருண ரோகஸ்தானத்தில் கேது, பஞ்சமாதிபதி சூரிய பகவான், 2 7 குடையாதிபதி சுக்கிர பகவான், இந்த 3 பேரும் இருக்கார். 6ஆம் இடத்துல கேது பகவான் சில குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இப்படி பண்ண அப்படி பண்ண அப்போ தான் உனக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு அப்படி கொடுத்துட்டுருக்கார். தெரியுதா? ஏன்னா கேது வந்து கெடுத்து கொடுப்பார், உங்கள் புத்தியை கெடுத்து அதுக்கப்புறம் கொடுப்பார். என்ன கொடுப்பார்? ஞானத்தை. இப்படி வேலை செஞ்சால் நீ ஜெயிக்கலாம் அப்படின்னு எல்லாருமே தப்பாக எடுத்துக்கிறாங்க. தப்பு கிடையாது. இப்படி எடுத்துக்கோ, இப்படி செய், வெற்றி, அவ்வளோதான். சரியா? அடுத்தபடியாக 5ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் அங்கே தான் இருக்கார். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அற்புதம். கேதுவோடு இணைந்தாலும் சூரியன் சூரியன் தாங்க. அப்பா அப்பா தான். எவ்வளோ பேர் இருந்தாலும் அப்பா அப்பா தான், அம்மா அம்மா தான். அம்மான்னா சும்மா இல்லைடா, கரெக்டா? அந்த வகையில் சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது குழந்தைகளின் முன்னேற்றம் அருமையாக இருக்கும்.
உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். எல்லாம் பரபரப்பாக இருப்பீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சுக்கிர பகவான் அங்கே தான் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்காங்க. கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எள்ளுன்னா அவங்க எண்ணெயாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சில நேரங்களில் குழப்பங்கள் இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக 19/9/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்துக்கு வர்றார். ஏழாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டிலேயே வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார் துலாம் ராசியில். அற்புதம். இப்போ வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப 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 அனுகூலமாக இருப்பாங்க. இப்போ கூட்டாளிகளும் அனுகூலமாக இருப்பாங்க தொழில் வியாபாரத்தில். அதுவும் உத்தியோகத்தில் சக நண்பர்கள் கூட ரொம்ப ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. மனசில் இருக்கிற கவலைகள்லாம் டக்கு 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 குறையும். 14/10/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டமராசிக்கு வர்றது பரவாயில்ல. ஆனால் அங்கே என்ன பண்ணுறாருன்னா இவர் வந்து குரு பகவானை பார்க்குறார். குரு பகவான் அங்கே ரிஷபராசியிலேருந்துட்டு அஷ்டமராசியில் இருக்கிற சுக்கிர பகவானை பார்க்குறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா அவர் தேவகுரு, இவர் அசுரகுரு. ஒத்து வருமா சொல்லுங்க? முடியுமா? எம்ஜிஆர் நம்பியாரும் ஒரே மாதிரி தோளில் கை போட்டுன்னு வரலாமா? ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் தான் வரலாம். கரெக்டாக? ஸ்க்ரீனில் சண்டை தான். என்ன கரெக்டாக? அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஆனால் மனசில் சந்தோஷம் இருக்கும், அதுக்கெல்லாம் குறைவே கிடையாது. குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கும், எல்லாமே இருக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். உங்களுக்கு ஜீவனாதிபதி லாபாதிபதி வக்ரகதியில் இருக்கார். ஓரளவுக்கு சுச்சுவேஷன் அப்படியே போயின்னு இருக்கு. சரி, அப்படியே போயின்னு இருக்கட்டும். லாபம் வருதோ இல்லையோ நல்லபடியாக தொழில் போனால் போகிறோம். அதேமாரி உத்தியோகத்தில் சின்ன சின்ன உயர்வுகள் கிடைச்சா கூட போகிறோம். அப்படியே ஓட்டின்னு போயிடுங்க. சரியா? அதுக்குண்டான உயர்வுகள் ஓரளவுக்கு வரும். எப்போ உழைக்கணும், உழைச்சாதான் சனீஸ்வர பகவானை பிடிக்கும். அதனால் உழைங்கோ, கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் ராகு 12ஆம் இடம். பரவாயில்ல, கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம். 12ஆம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் ராகு இருக்கிறது விசேஷம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அதேமாரி வெளியூரில் போயிட்டு படிக்கணும் இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதேமாரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னாலும் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது பெரிய விஷயம், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுமாதிரி எடுக்கிற காரியங்களும் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும், பிரச்சனைகளே இல்லை. ஆனால் நீங்கள் பிரச்சனைகளை தேடி போகாதீங்க, சரியா? சில பேர் வந்து சொந்த காசுலேயே சூன்யம் வச்சுப்பாங்க, அதெல்லாம் செய்யப்படாது. நீங்கள் உங்கள் வேலையை என்னவோ அப்படியே பண்ணிட்டு போங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக நான் முன்னாடி என்ன சொன்னேன், மனம் அமைதி அடையிறதுக்கு இந்த மாதம் என்ன பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அப்படின்னா மனம் அமைதி பெற இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டியது முருகப்பெருமான் தியானம். முருகப்பெருமான் தியானம் என்ன? டெய்லி தினம்தோறும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தினம்தோறும் ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக. எவ்வளோ தடவை சொல்லணும்? 108 தடவை சொல்லணும். எவ்வளோ நேரம் ஆக போகிறது சொல்லுங்க? நீங்கள் எப்போ வேணாலும் எழுதுங்க. 4:30 மணிக்கு எழுந்துருங்க, 5:30 மணிக்கு எழுந்துருங்க, 6:30 மணிக்கு எழுந்துருங்க. ஸ்நானம் பண்ணி முடிச்சோன்னே நேரம் வந்து ஒரு 108 தடவை ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்ல சொல்ல உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும், மனசில் ஒரு அமைதி கிடைக்கும். ஸோ இந்த மனம் அமைதி பெற நீங்கள் முருக தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதம் மகாலட்சுமி தாயாரை விடாமல் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளையும் தாயாரையும் சேவிங்கோ. சரியா? மகாலட்சுமி தாயாரோட ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. இந்த உங்களோட குறைகள்லாம் சொல்லுங்க, அம்மா கண்டிப்பாக கேட்பா, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது பண்ண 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 இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஏற்றம் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.